ஆ.
அந்த டைலாக் சொல்லலாமா? உங்களை காசு எதுலடா விட்டு உன் கிழமை அதுவும் மறந்து வந்துருச்சு.
வாயில விட்ட.
ஏமா பெண்கள் நீங்க பேசணும், சடங்கு வைக்கிறோம். ஆண்கள் வந்து எந்த ஊர்ல சடங்கு வச்சிருக்காங்களா? வச்சிருக்காங்களா?
இல்ல இல்ல,
கிடையாது. அந்த இடத்துல யாரு பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறது?
இப்ப அதை நீங்க மரியாதைங்கிறீங்க.
உங்களுக்கு நாங்க மாசமாக்குறோம், உனக்கு வள
ஏய், யாரு மாசமாக்குறது?
நாங்க தான்.
நாங்கன்னு சேர்க்க கூடாது.
அப்புறம் சரி, ஒருத்த ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை மாசமாக்குறேன்.
ஒருவனுக்கு ஒருத்தி வந்து ஒரு ஆ, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை மாசமாக்காது என்ன புறம்போக்கா?
மாசமாக்குறது ஆம்பளை,
புருஷன் பொண்டாட்டியத்தான் மாசமாக்கு.
புருஷன் முன்னாடியே மாசமாக்குறேன்.
ஆ,
உனக்கு வளகாப்பு போடுறாங்க, அதுக்கு கஷ்டப்பட்டு மாசமாக்குறாங்க. எங்களுக்கு வேணா பித்தளை காப்பா தூக்கி மாட்டுறாங்களா? இல்ல. பிள்ளை பார்த்தா அந்த கவர்மெண்ட் உனக்கு எவ்வளவு பணம் கொடுக்குது?
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்.
பிள்ளை பக்குது உனக்கு இந்த கவர்மெண்ட் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குது. அதுக்கு கஷ்டப்பட்டு ஆம்பளை நாங்க மங்கார் மங்கார் உழைக்கிறோமே, எங்களுக்கு எவனாவது நூத்தம்பது ரூபா அக்கௌண்ட்ல ஏத்துறாங்களா?
அது என்ன அது என்ன நூத்தம்பது?
ஏத்துறாங்களா? நூத்தம்பது ரூபா ஏத்தணும்ல,
அது என்ன கணக்கியா நூத்தம்பது?
தெம்பு சாமான் வாங்கி சாப்பிட.
அதுக்கே தெம்பு இல்லையே.
நீங்க அம்மா குடிக்கிறத கூட எடுத்துக்க, குடிக்கிறதுல கூட எங்க ஆம்பளை நல்லவங்க உனக்கு தெரியுமா?
நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்?
பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறதா சொன்னீங்க.
ஆமா
இப்போ அது என்ன சொன்னீங்க? சடங்கு சுத்துறது,
ஆமா, ஆம்பளை பெண்களுக்கு நாங்க சுத்துறோம், ஆண்களுக்கு கொடுங்க.
அதுக்கெல்லாம் நான் விளக்கம் கொடுக்குறதா கொடுக்கறது எதை கொடுங்க?
நீ ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து கொடுத்தா அப்புறம் அடுத்த டாபிக் போக மாட்டேன். சொக்கு கொடுமா.
ஆஹ் பாவம் நிறைய பத்தி முடிச்சிருக்கா. சரி இருக்கடா.
கொடு.
நீங்க என்ன சொன்னீங்க? பெண்களுக்கு சடங்கு சுத்துறது வைக்கிறதா ஒரு மிகப்பெரிய மரியாதை நினைச்சீங்க.
ஆமா
அது மரியாதை கிடையாதுங்க, பாரம்பரிய சடங்கு. அது செஞ்சாதான் பெண்களுக்கு அழகு. அதை செய்யறது இப்பவுமே சட்டப்படி தப்புன்னு நான் சொல்றேன்.
ஆமா, ஏன்?
நீங்க எப்படி மரியாதைன்னு சொல்லலாம்? ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டுல இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, ஒரு பிள்ளை இருக்குங்கிறது ஊர் உலகத்துக்கு யாருக்காச்சும் தெரியுமா?
ம், ஆமா, தெரியாது தெரியாது.
தெரியாது. வயசுக்கு வந்துருச்சு, என் வீட்டு பிள்ளை கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுச்சு, நீயா மேல கொட்டி ரேடியா கட்டி ஊருக்கு சொல்ற.
ம்,
நாளைக்கு என் பிள்ளை பின்னாடி ஒருத்தன் சுத்திட்டேன் வச்சுட்டானா என்ன நியாயம்? அதெல்லாம் சொல்லிக்கவே கூடாது.
நீங்க நினை நீங்க நினை
இதை வந்து மரியாதைன்னு நீ எப்படி சொல்லலாம்?
நீங்க நினைக்கிறதே தப்பு.
என்ன நினைக்கிற?
எதுக்காக நாங்க ஆம்பளை சடங்கு சுத்தி உங்களை உட்கார வைக்கிறோம்? நாங்க சடங்கு சுத்தி உட்கார வைக்கிறோம்னா நீ வீட்டை சடங்கு விடாக்கிட்டு நீ வாட்டுக்கு ஓடி போயிடுற.
ஏய்,
நாங்க தேடி உன்னைய கண்டுபிடிக்க முடியல.
நீங்க ஏங்க அதை சொல்றீங்க? ஒரு பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்துருச்சுன்னு இதெல்லாம் நீங்க சொன்னா மட்டும்தானே பொம்பளை பிள்ளைக்கு அந்த என்ன வரும்னு நான் கேக்குறேன்.
ஏம்மா அப்படி ஆ இல்ல.
நான் மாசம் ஆக்குறேன்னு கேக்குறேன். உன்னை ஆக்க சொன்னோமா? இல்ல இல்ல.
ஆமா.
உன்னை கல்யாணம் பண்ண சொன்னோமா?
இல்ல.
புள்ள பக்கம் சொன்னோமா?
ஆமா.
ஏய்,
அப்புறம் கல்யாணம் பண்ண அப்புறம் புள்ள வந்து கல்யாணம் பண்றது
உன்னை ஆற என்ன பஸ் கூட கல்யாணம் பண்ண சொன்னது?
யாரு?
நாங்க கல்யாணம் பண்ண சொன்னோமா?
சும்மா சும்மா வாடா போடான்னு பேசிக்கிட்டு ஏறி இடுப்புல உட்காந்துருவே பாத்துக்க.
நீ எல்லாம் உட்காந்துல நான் பூமிக்குள்ள நுழைச்சிருவேன்.
ஏ
நான் ஏய், நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஏம்மா சொல்லுங்க.
மாசம் ஆக்குறேன்னு நீ நூத்தம்பது ரூபா காசு கட்டியே, அட நூத்தம்பது ரூபாய்க்கு போற நொப்ப பையில அந்த நூத்தம்பது ரூபாய்க்கு தான் நீ மாசமாக்குவியான்னு நான் கேட்கிறேன்.
ஆமா, நூத்தம்பது ரூபாய்க்கு போற லொப்பா போயலா? என்ன மயிலுக்கு நான் நூத்தம்பது ரூபாய்க்கு போறேன்?
நூத்தம்பது ரூபாய்க்கு நூத்தம்பது ரூபாய்க்கு போற மானகட்ட வேலைடா நீ. அட சில்லற பட
ஏம்மா எனக்காக நூத்தம்பது ரூபா உனக்குலாம் ஒரு கடலை மிட்டாய் போதும்.
என்ன மாசம்
சரியா? நீ வாட்டுக்கு என்ன பேசிக்கிட்டு இருக்காது.
இங்க இருப்பா, நாங்கெல்லாம் அப்படிலாம் காடு போற ஆள் கிடையாது.
ஏம்மா அப்புறம்.